ஆமென். வாசிங்க ரெண்டு தீமோத்தேயு ஒன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை வாசிங்க. ரெண்டு தீமோத்தேயு ஆமென் ஒன்றாவது அதிகாரம் அதோடைய ஒன்பதாவது வசனத்தை வாசிங்க. அவர் நம்முடைய கிரியைகளின்படி நம்மை ரட்சிக்காமல் தம்முடைய தீர்மானத்தின்படியையும் ஆதி காலம் முதல் கிறிஸ்து இயேசுவுக்குள் நமக்கு அருளப்பட்ட கிருபையின்படியும் நம்மை ரட்சித்து பரிசுத்த அழைப்பினாலே நம்மளை அழைத்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்போ உங்களை அழைத்ததின் நோக்கத்தை நீங்கள் அறிந்து கொண்டு செயல்பட்டாவிட்டால், அல்லேலூயா, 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 உங்களில் அழைத்ததின் நோக்கத்தை நீங்கள் அறிந்து கொண்டு செயல்படாவிட்டால் இயேசுவை நேசிக்கிறேன் என்று சொல்லுகிற இந்த நல்ல ஸ்லாக்கியம் நம்மளை விட்டு இழந்து போவோம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. எல்லாம் உண்மை தான். இயேசுவை விசுவாசிக்கணும், இயேசுவின்படி சேர்ந்திருக்கணும், இயேசுவின்படி நடக்கணும், இயேசுவோடு வேலை செய்யணும், இயேசுவை நேசித்தா கிடைக்கிற நன்மை எல்லாம் பெற்றுக்கொள்ளணும். அல்லேலூயா. ஆனா என்ன தெரியுமா செய்யணும்? ஆமா, உங்களை அழைத்ததன் நோக்கத்தை நீங்க நன்றா அறிந்து கொள்ளணும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் என்னை எதுக்காக அழைச்சார்? அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. என்னை எதுக்காக தெரிந்து வைத்திருக்கிறார்? அல்லேலூயா. இயேசு எதுக்காக என்னை ரட்சித்தார்? இயேசு எதுக்காக என்னை மீட்டு வைத்திருக்கிறார்? அந்த செயலின் காரியத்தை, அந்த திட்டத்தை நிறைவேற்றால் ஒழிய நம்ம இயேசுவை நம்ம அதிக மாட்டோம், அதிகமாக நேசிக்க மாட்டோம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டுடைய சித்தத்தை அறிந்து கொண்டு அவை செயல்படுகிறவர்கள் மாத்திரம் ஆண்டுடைய செய்கை என்பது என்பதை நம்ம புரிந்து கொள்ள முடியும். ஆண்டுடைய செய்கை அறிவோம் என்று சொல்ல மாட்டான். அவை நாம அதிகமா இயேசு இப்படிதான், இது செஞ்சா இயேசு நன்மைக்கே தான் செய்வார், இது செஞ்சாலும் அவருடைய நன்மைக்கு எதுவாக தான் அவர் செய்ய போகிறார் என்கிற அறிந்தவர்களாய் இயேசுவை அதிகமாக நேசிப்போம்.